அது மாதிரி பெரியவங்க. மறுபடியும் சொல்லுகிறேன், நான் சொல்றதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்க வேண்டும் அல்ல, சிந்திக்க வேண்டும். சரி என்று பட்டதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். நான்கு நாட்களுக்கு முன்னால் சீமானும் சுபவீரபாண்டியனும் ஒன்று என்ற ஒரு காணொலி பதிவிட்டிருந்தேன். இது ஒரு சமூக தளத்தில் என்பதை விட அறிவாளிகள் மத்தியில், பத்திரிகையாளர்கள் மத்தியில் இந்த செய்தி கொஞ்சம் போய் சேர்ந்து விட்டது. எனது இனிய நண்பர் ஒருவர் பத்திரிகையாளர்கள் ஒருவரில் என்னை அழைத்து இந்த செய்தியினை கேட்டார். இந்த செய்தி உண்மையா என்று கேட்டார். நான் ஆணித்தரமாக இதற்கு உண்டான பதில்களை நான் சொன்னேன். சுபவீரபாண்டியன் நடத்துகின்ற கூட்டங்கள் அனைத்து கூட்டங்களிலும் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக, குறிப்பிட்டு சொன்னால் இரண்டு ஆண்டுகள் என்று கூட சொல்லலாம், அவர் பேசுகின்ற கூட்டத்தில் எல்லாம் தமிழ் உணர்ச்சி கூடாது, மொழி உணர்ச்சி கூடாது என்று தமிழ் இளைஞர்களுக்கு பாடம் நடத்துவதை நான் அறுதியிட்டு சொன்னேன். அதைத்தான் என்னுடைய முகநூலிலும் யூடியூப்பிலும் நான் வந்து இந்த செய்தியை நான் பதிவிட்டு என்னுடைய கண்டனத்தை நான் தெரிவித்திருந்தேன். ஒரு திராவிட இயக்கத்தின் வார்ப்பாளனாக, தந்தை பெரியாரின் தோழராக, பேரறிஞர் அண்ணாவின் வார்ப்பாக இது அவருக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. உடனடியாக அவர் இந்த செய்தியின் உண்மைத்தன்மையை தெரிந்து கொண்டு, எல்லோரும் சிலவர்கிட்ட பேசினாங்க, என்கிட்டையும் பேசினாங்க, அதுக்குண்டான கருத்துக்களை நான் சொன்னேன். அப்படியா என்பது அவர்களுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. சில பேர் ஏற்றுக்கொண்டார்கள், அவர்களும் கவனித்திருப்பார்கள் என்று நினைக்கிறேன். ஆனால் ஒரு பத்திரிகையாளர் மூலமாக இது சுபவீரபாண்டியன் அவர்களிடமே கொண்டு போய் இந்த கேள்வி சேர்க்கப்பட்டது. நான் சொல்லியிருந்தேன், தமிழ் இன துரோகி சுபவீரபாண்டியனாக மாறுகிறாரா? அவர் இப்படி மொழி உணர்ச்சி கூடாது என்று சொல்லுவதற்கு முக்கியமாக காரணமாக நான் கருதுவது சீமானின் வளர்ச்சியாக இருக்கக்கூடும் என்று நான் பதிவிட்டிருந்தேன். சீமானின் வளர்ச்சி, தமிழ் இளைஞர்களிடம் மொழி உணர்ச்சி, தமிழ் இன உணர்ச்சி எல்லாம் ஓங்கி வளர்வதை கண்டு அன்று இந்திய தேசத்தின் ஒன்றிய அமைச்சர்களாக இருந்தவர்கள், வெளியுறவுத்துறையில் சேர்ந்தவர்கள் அனைவரும் ஒன்று கூடி தமிழ்நாட்டுக்குள் ஒரு இந்தியாவா, இந்தியாவுக்குள் ஒரு தமிழ்நாடா என்ற ஒரு கேள்வியினை வைத்த பொழுது, இந்தியா tamilnadu என்று ஒரு தேசம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, அதை தடுக்க வேண்டும் என்று சொல்லியே இலங்கையில் விடுதலை புலிகளின் இயக்கத்தை தடை செய்தார்கள்.
இலங்கையில் விடுதலை புலிகளின் இயக்கமான தமிழ் ஈழம் மலர்ந்து விட்டால் எதிர்காலத்தில் இந்தியாவில் tamilnadu என்ற கோரிக்கை மலரும். அகண்ட tamilnadu என்கின்ற ஒரு பேச்சின் அடிப்படையில் எதிர்காலத்தில் இது ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஆகவே விடுதலை புலிகளின் கோரிக்கை, தேசிய தலைவர் பிரபாகரனின் கோரிக்கை இந்திய மேலாண்மை அகற்றியது. அதை இந்திய தேசத்தில் எல்லா இடங்களிலும் விடுதலை இயக்கத்தை பயங்கரவாத இயக்கமாக சித்தரித்தது. பிரிட்டிஷ் காலத்தில் இந்தியா போராளிகளாக ஆள்களை எல்லாமே தீவிரவாத இயக்கம், மிதவாத இயக்கம் என்றுதான் வரலாற்றில் பதிவிட்டிருக்கிறது என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. அப்பொழுது தந்தை பெரியார் சமூக விடுதலையை முன்னிறுத்தி நமக்கு சமூக விடுதலை தான் முக்கியம், நாட்டு விடுதலை அப்புறம் பார்த்துக் கொள்ளலாம், சமூகத்தில் சாதி இருக்கும், மத இருக்கும், சாதி மேலாண்மை, பார்ப்பன மேலாண்மை, குறிப்பாக மற்ற சாதிகளை எல்லாம் அடக்கி ஒடுக்கி உலகின் எந்த மூலையிலும் இல்லாத ஒரு கேடுகட்ட ஒரு மனித இனத்தின் பண்பு இங்கே இருக்கிறது என்று கோரிக்கை வைத்து களமாடினார். அதன் விளைவாக முகமது அலி ஜின்னா பாகிஸ்தான் கேட்ட பொழுது தந்தை பெரியார் இங்கே திராவிட நாடு என்ற கோரிக்கையினை ஏற்றார். தந்தை பெரியார் திராவிட நாடு என்கின்ற ஒரு சொல்லை குறிப்பிடுகின்ற பொழுது அன்று tamilnadu தான் தலைமையமாக இருந்தது. பின்னர் இது தமிழர்களுக்கு விரோதமாக மாறும் என்கின்ற ஒரு சூழல் வரும்போது அந்த கோரிக்கையினை அவர் பின்வாங்கிக் கொண்டார். அதற்கு மிகப்பெரிய சரித்திரம் வரலாறு தீராத பக்கங்களில் இருக்கிறது. தந்தை பெரியாரின் உண்மைத்தன்மை இருக்கிறது. அதில் இந்திய தேசத்தில் தற்பொழுது மனிஷி என்கின்ற ஒரு திரைப்படத்தில் ஒரு வார்த்தை வரும். அந்த வார்த்தையை நன்கு ஒரு ட்ரெய்லர், அந்த ட்ரெய்லர்ல ரொம்ப நுணுக்கமாக தோழர் கோபி நயினார் வசனத்தை வைத்திருப்பார். இந்தியாவில் யார் ஜாதியை உருவிக்கு உருவாக்கினார்களோ அவர்கள்தான் இந்தியாவை உருவாக்கினார்கள் என்று அதில் ஒரு வசனம் வரும். அது ரொம்ப முக்கியமான கோட். டாக்டர் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் நாடெல்லாம் பரப்பிய ஒரு வேர் சொல்லின் அடிநாதம் அந்த வார்த்தை. இந்தியாவில் யார் சாதியை உருவாக்கினார்களோ அவர்கள்தான் இந்தியாவை உருவாக்கினார்கள். இதை சொல்லிதான் தந்தை பெரியார் திராவிட நாடு என்கின்ற ஒரு கோரிக்கையை அவர் உருவாக்கினார். இதன் மூலமாக தமிழ் இன எழுச்சி பேரறிஞர் அண்ணா அவர்களின் மூலமாக உருவாக்கியது. அப்பொழுது பார்ப்பன மேலாதிக்கம் தமிழ் உணர்ச்சி, தமிழ் நாடு, தமிழ் இனம் என்ற சொல்லுவோர்களை துரோகிகளாக சித்தரித்து அதை எல்லா இடங்களிலும் பரப்பி அதை தமிழர்கள் மூலமாக காயடிக்க முயற்சி செய்தார்கள். அதில் வெற்றியும் பெற்றார்கள். இன்றைக்கு நாம் தமிழர் என்று சொல்லி ஒரு இயக்கம் இருக்கிறதே, அந்த இயக்கத்தின் மூலக்கூறாக இருக்கக்கூடிய தன் சீப்பா ஆதித்தனார், தினத்தந்தி அதிபர், அவர் இயக்கம்தான் அது. அவருக்கும் துணை போனார். இதை நான் முந்தைய காணொலிகளில் நான் இந்த செய்திகளை நான் பதிவிட்டிருக்கிறேன். அப்பொழுது மபொசி சொல்லுவார், மபொசி தொடர்ந்து எழுது கொண்டிருப்பார், வள்ளலாரை ஏன் இவர்கள் முன்னிறுத்தவில்லை, கோபாலகிருஷ்ண பாரதியாரை ஏன் முன்னிறுத்தவில்லை, வேதநாயகம் பிள்ளையை ஏன் முன்னிறுத்தவில்லை, சுப்பிரமணிய பாரதியை ஏன் முன்னிறுத்தவில்லை என்றெல்லாம் மாப்போசிக்கள் கேட்டார்கள். அந்த கும்பல்கள் தேசியம் என்ற பெயரில் பார்ப்பனர்களிடம் நக்கி தின்ன இவர்களெல்லாம் தமிழர்களின் மேலாண்மையை ஏற்றுக்கொண்ட இன்னைக்கு சீமான் சொல்கிறான் அல்லவா, பார்ப்பனர்களும் தமிழர்களே. நாயக் என்கின்ற பெயரில் நாயக், பண்டு நாயக்கா, பண்டார நாயக், நவீன் பட்நாயக் என்கின்ற பெயரில் ஒரிசாவிலும், பண்டார நாயக்கா என்கின்ற பெயரில் இலங்கையிலும், நாயுடு நாயக்கர் என்கின்ற பெயரில் தமிழ்நாட்டிலும் அவர்கள் இழுந்து தமிழ் இனத்தை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று பேசுகிறான் அல்லவா? அதேதான் நான் சொல்லுகிறேன். நம்பூதிரி என்றும் நாயர்கள் என்றும் தமிழ்நாட்டில் ஐயர் என்றும் ஐயங்கார் என்றும் வடநாடுகளில் சாஸ்திரி என்றும் பாண்டே என்றும் எல்லா இடங்களிலும் பார்ப்பனர்கள் அந்தந்த மொழி சிறுபான்மைகளாக ஆக்கி அங்கே மேலாண்மை ஆக்கினார்கள் என்றுதான் நான் சொல்லுகிறேன். இதைத்தான் தந்தை பெரியார் சொல்லி வந்தார். அவர் மொழி உணர்ச்சி tamilnadu என்கின்ற ஒரு கோரிக்கைகள் வரும்போது மிக தெளிவாக சொன்னார். இதை செய் காயடிக்கக்கூடிய வேலைகளை செய்தது அன்றைய தமிழ் தேசியவாதிகள். இப்படியெல்லாம் இதையெல்லாம் உடைத்து தமிழர்களை கல்வியில், மருத்துவத்தில், சாலை மேம்பாட்டில், சமூக விடுதலையில், பொருளாதார விடுதலையில் கொண்டு வந்த பிறகு அதே திராவிட இயக்கத்தை கருப்பு சட்டை போட்டுக்கொண்டு suba.veerapandian சொல்லுகிறான், தமிழ் உணர்ச்சி கூடாது, மொழி உணர்ச்சி கூடாது, இதில் நான் மாறுபடுகிறேன். அதை இன்று ஏற்றுக்கொண்டார். dravidam ஹண்ட்ரட் பதிவிட்டிருக்கிறார். ஒரு பத்திரிகையாளர் தோழர் இந்த கேள்வியை கேட்ட பொழுது, ஆம், இதில் நான் வேறுபடுகத்தான் செய்கிறேன், இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், மொழி உணர்ச்சி கூடாது என்று சொல்லுகிறேன். தமிழருவி மாணியனே தமிழருவி மணியனைப் போலவே தமிழை கொஞ்சி கொஞ்சி பேசுவது போல் பேசி அமைதியாகவும் பேருருவமாக இருந்து கொண்டு உடம்பில் ஒரு சொட்டு வியர்வை வராதபடி நடந்து கொண்டு நீங்கள் யாருக்கு புத்தி சொல்லுகிறீர்கள் என்று நான் என்னுடைய கண்டனத்தை பதிவிட்டிருந்ததை அவன் தற்பொழுது ஏற்றுக்கொண்டு விட்டான். மொழி உணர்ச்சி கூடாது என்கின்றான். அப்பொழுது நீ ஏனடா கருப்பு சட்டை போட்டு இருக்கிறாய் என்று நான் கேள்வி கேட்டிருக்கிறேன் என்று ஏற்றுக்கொண்டார்.
அந்த காணொலியின் வாயிலாகவே நான் ஒரு கருத்தை சொல்லி இருந்தேன். என்னவென்றால், ஸ்டீவன் ஹாக்கிங் சொல்வதைப் போல இந்த பிரபஞ்சம் சுழல்கிறது என்றால் அதை தூண்டியது யார் என்ற கேள்வி மட்டும் எனக்கு தொடுக்கி நிற்கிறது. அதையே தான் நானும் இங்கே சொல்லுகிறேன். உன்னை இந்த இடத்திற்கு பேசுவதற்கு நகர்த்தியது யார்? நீங்கள் இன்னும் தமிழ்நாட்டுக்கு அரசியல் என்ற பெயரில் எதை செய்ய நீங்கள் காத்திருக்கிறீர்கள்? மொழி உணர்ச்சியை மங்கச் செய்வதற்கா? இன உணர்ச்சியை மங்கச் செய்வதற்கா? மேடை மேடையாக அறிவியலை பேசுகின்ற நீங்கள், மேடை மேடையாக வரலாற்றை பேசுகின்ற நீங்கள், இலக்கியத்தை பேசுகின்ற நீங்கள், தமிழர்களின் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில் மொழி உணர்ச்சி கூடாது என்கின்ற துணிச்சல் உங்களுக்கு எங்கே வந்தது என்று கேட்டேன். அதை இன்று ஏற்றுக்கொண்டு விட்டார். பகிரங்கமாக அறிவித்துள்ளார், எனக்கு மொழி உணர்ச்சி கூடாது என்று. நாம் சொல்லுவோம், இனிமேல் dravidam என்கின்ற பெயரில் மொழி உணர்ச்சியை நொறுக்கக்கூடிய, மழுங்கடிக்கக்கூடிய வேலையை செய்பவர்கள் யாராக இருப்பினும் அவர்கள் மேல் இருக்கக்கூடிய கருப்பு சட்டையை அணியாதே என்று திராவிட இயக்க தோழர்களாகிய நாம் போராட வேண்டும், கேள்வி கேட்க வேண்டும். கருப்பு சட்டையோடு மொழி உணர்ச்சி கூடாது என்று அந்த இடத்திலே கேள்வி கேட்க வேண்டும். அனுமதிக்க கூடாது. அது திமுக மேடையாக இருந்தாலும், திராவிடர் கழக மேடையாக இருந்தாலும், தந்தை பெரியார் திராவிடர் கழக மேடையாக இருந்தாலும், வேறு எந்த மேடையில் பேசினாலும் மொழி உணர்ச்சி கூடாது என்பவனை செருப்பால் அடிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. மொழி இல்லை என்றால் மனிதர்கள் ஏது? மொழியின் அடிப்படையில் தான் ஒரு இனம் இருக்கிறது. ஒரு இனத்தின் அடிப்படையில் தான் அவன் உரிமை காக்கப்படுகிறது. அவர் உன் இனத்திற்குள் இருக்கும் வரைதான் அவனுக்கு ஒரு நாடாக இருக்கப்படுகிறது. மொழி உணர்ச்சி இல்லை என்றால் நீ காட்டுவாசிகளை விட கேவலமாக நீ நடத்தப்படுவாய். மொழி உணர்ச்சி இல்லை என்றால் மலைவாசிகளை விட கேவலமாக நடத்தப்படுவாய். மொழி உணர்ச்சி இல்லை என்றால் நரிக்குறவர்களைப் போல் நாம் விரட்டப்பட்டுக் கொண்டே இருப்போம். தோழர்களே, மிகவும் முக்கியம். அதிகார திமிரில் யாருக்கோ வேலை செய்யும், மொழி உணர்ச்சியை மழுங்கடிக்க செய்யும் இவர்களை நாம் விரட்டி அடிக்க வேண்டும். தமிழர்களின் தலையாய கடமை உலகத்தில் ஒரு இனக்கூட்டம் மொழிக்காக உயர்ந்திருந்தது என்றால் அது நமது தமிழ்குடி என்பது. ஆனால் அரசியல் என்கின்ற போர்வையை போர்த்திக் கொண்டு அதிகாரத்தையும் பதவியையும் ருசிப்பதற்காக தற்போது மேடைதோறும் பேசி வரும் இவர்களின் முகத்திரையை நாம் கிழிக்க வேண்டும் என்பதற்காக முதன் முதலில் தமிழ்நாட்டில் இந்த குரலை எழுப்புவன் இந்த மதியழகனாகத்தான் இருக்க முடியும். என்னை விட திராவிட இயக்க தோழனாக இருக்க முடியாது. நீ தந்தை பெரியார் இந்த புத்தகத்திலே இந்த பக்கத்திலே இந்த வரியை பேசுகின்றாள் என்று நீ நடித்தது போதும்.
பாரதிதாசனை, தமிழ் இலக்கியங்களை நீ பேச வேண்டும் என்று அறிவுறுத்தக்கூடாது என்று நாம் சொல்லுவோம். கொஞ்சு தமிழில் இனி எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம் என்று இவனை நாம் சொல்லுவோம். திராவிட இயக்கம் என்று அதிகார அரசியலை பெற்ற பின்பு நாம் இங்கு பொருளாதாரத்தில் இரண்டு வகையாக இருக்கக்கூடிய, ஜனநாயகத்தில் இரண்டு வகையாக இருக்கக்கூடிய சமூக ஜனநாயகமா பொருளாதார ஜனநாயகமா, இதுதான் கேள்வியாக இருந்தது. தந்தை பெரியார் சமூக பொருளாதாரத்தை தன் கையில் வைத்துக் கொண்டார். அதற்காகவே கடைசி தொண்ணூத்தி ஐந்து வயது வரை மூத்திரச் சட்டியை தூக்கி கொண்டு வந்து இதோ இன்று நாங்கள் வெள்ளை சட்டை போட்டு இருப்பதும் எனது தோழர்கள் உரிமையை பற்றி பேசுவதற்காகவும் அடித்தளமிட்டவர். அதற்கு அரசியல் அதிகாரத்தை கொடுத்தவர் எங்கள் பேரறிஞர் பேராசான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் இல்லை என்றால் இன்று dravidam இல்லை. அரசியலில் பேரறிஞர் அண்ணா இல்லை இல்லை என்று சொன்னால் இன்று dravidam என்ற சொல்லே கிடையாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் எங்கே நகண்டு வந்து எங்களை ஏமாற்ற பார்க்கிறீர்கள்? எங்கள் இளைஞர்களின் தலையில் மண்ணை அள்ளி போடுவதற்கு மொழி உணர்ச்சியோடு ஒருவன் அங்கே இருக்கிறான் என்றால் மொழி உணர்ச்சியை கூடாது என்று ஒருவன் இருக்கிறான். விட்டால் இன்றைக்கு சீமானை போல நீ நாளைக்கு பார்ப்பனியத்தின் சமஸ்கிருதமே நல்லது, ஆனால் தமிழ் உணர்ச்சி கூடாது, அவர்களெல்லாம் எவ்வளவு அமைதியாக இருக்கிறார்கள் தெரியுமா என்று பேசினாலும் நீ பேசுவாய். அதைத்தான் நாங்கள் சொல்றோம். ஆனாலும் உனக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம். அன்பு தோழர்களே, சுபவீரபாண்டியனுக்கு நாம் நன்மையே செய்வோம், நல்லதே சொல்லுவோம். அவர் ஏற்றுக்கொண்டு விட்டார். ஆம், நாம் அப்படித்தான். நான் அந்த காணொலியில் சொன்னேன், தமிழருவி மணியன் எப்படி அமைதியாக பேசி அமைதியாக பேசி வார்த்தைகளை வசீகரிப்பானோ அதைவிட கேவலமான பெயரில் திராவிட இயக்கத்தில் இருந்து கொண்டு, திராவிட இயக்கத்தின் பெயரை வைத்துக் கொண்டு திராவிட இயக்கத்தின் மேடைகளில் பேசக்கூடிய இந்த மாதிரி புல்லுருவிகளை நாம் விரட்டி அடிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்போம். எல்லா வகையிலும் தமிழறிஞர்களும் முதுபெரும் தமிழ் வரலாற்று அறிஞர்களும் கல்வெட்டு ஆளர்களும் வரலாற்றை பதிவு செய்யக்கூடிய இருக்கக்கூடிய நம்முடைய தோழர்கள் அனைவரும் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சுபவீரபாண்டியன் அவர்களே, நன்றி. உங்கள் முகத்திரையை நீங்களே கிழித்துக் கொண்டதற்கு. வணக்கம் தோழர்களே.